ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பகவானை அடைந்து நாம் முழுவதுமாக திருப்தி அடைந்து விட்டோம். சுகம் நிறைந்தவராக ஆகிவிட்டோம். நமது மனதின் ஆழத்திலிருந்து குரல் வெளிப்பட வேண்டும். பாபா, உங்களை அடைந்து நாங்கள் மிகுந்த திருப்தி அடைந்தோம், சுகம் நிறைந்தவராக ஆகிவிட்டோம். மீண்டும் மீண்டும் நம் மனதிலிருந்து இந்த குரல் எழும்பும் என்றால் நமது வாழ்க்கையில் திருப்தியும் சுகமும் அதிகரித்து கொண்டே செல்லும். மேலும் நாம் சந்துஷ்ட மணிகளாகி விடுவோம். சந்துஷ்ட மணிகளுடைய பிரகாசம் அதிகமாக இருக்கும். எவ்வாறு தூய்மைத்தன்மையின் பிரகாசம் அதிகமாக இருக்கிறதோ, எவ்வாறு யோகத்தால் நமது பிரகாசம் அதிகரிக்கிறதோ, அவற்றை போன்றே திருப்தி தன்மையின் மூலமாகவும் நமது பிரகாசம் அதிகரிக்கின்றது. ஏனென்றால் திருப்தி தன்மையின் மூலம் நமது சித்தம் அமைதியாக இருக்கின்றது. வீணான மாயத் தோற்றங்களின் பின்னால் மனம் அலைபாய்வதில்லை. நாம் மிகுந்த சுகம் நிறைந்தவராக ஆகிவிடுகின்றோம். யார் திருப்தி நிறைந்தவரோ அவர் உண்மையில் சுகம் நிறைந்தவராவார். மேலும் பாபா கூறுகின்றார், எனக்கு திருப்தி நிறைந்த ஆத்மாக்கள் மிகுந்த பிரியமானவர்களாவார்கள். தன்னைத்தான் சோதித்து பார்ப்போம். பிறரோடு நாம் சுயத்தை ஒப்பிட்டு கொண்டு அதிருப்தி அடைவதில்லை தானே? வீணான ஆசைகள் நம்மை அதிருப்தி அடையச் செய்வதில்லை தானே? பெயர் புகழ் மரியாதையின் ஆசை அல்லது ஏதோ வாய்ப்பு கிடைக்காததன் காரணமாக நாம் நிராசை அடைந்து விடுகிறோமா? அதிருப்தி அடைகிறோமா? அவ்வாறு இருக்கக்கூடாது. நாமோ திருப்தி மணிகளாக ஆக வேண்டும். திருப்தி நிறைந்த ஆத்மாக்களுக்கு உயர்ந்த வாய்ப்புகள் தாமாகவே கிடைக்கப் பெறுகின்றன. சேவையின் களத்திலாகட்டும், லௌகீக காரியங்களாகவும் இருக்கட்டும், எதையும் கேட்காமல் திருப்தியாக இருப்பவர்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் காத்திருப்புக்கு பின் கிடைக்கக்கூடிய பலனானது நிலையானதாக இருக்கும். எனவே வாருங்கள், பகவானை அடைந்த நாம் சதா திருப்தியானவராக ஆகிவிடுவோம். சிந்தித்து பாருங்கள், பகவானை அடைந்த பின்பும் ஒருவர் திருப்தி அடையவில்லை என்றால் நான்கு யுகங்களிலும் எதை அடைந்து அவர் திருப்தி அடையப் போகிறார்? நாம் சுயம் திருப்தியாக இருப்போமானால் பிறரையும் திருப்திப்படுத்தும் கலை நமக்கு வந்துவிடும். நம்மிடம் பலவிதமான சம்ஸ்காரங்களை உடைய ஆத்மாக்கள் வருகிறார்கள்.
குடும்பங்களிலும் அவ்வாறுதான் இருக்கிறது. ஆனால் பெரியவர்கள் யாரோ அவர்கள் பிறரை திருப்திப்படுத்துவதற்கான லட்சியம் வைக்க வேண்டும். ஒருவேளை நாம் எவ்வளவுதான் திருப்திப்படுத்த முயற்சி செய்தாலும் தனது சம்ஸ்காரத்தின் காரணமாக ஒருவர் திருப்தி இல்லாமல் இருக்கிறார் என்றால் அதற்கு அவரே பொறுப்பாவார். ஆனாலும் நாம் முயற்சி செய்வோம். யாருக்கு மரியாதை வேண்டுமோ அவருக்கு மரியாதை கொடுத்து திருப்திப்படுத்துவோம். யாருக்கு வாய்ப்பு வேண்டுமோ அவருக்கு வாய்ப்பளித்து திருப்திப்படுத்துவோம். யாரிடம் திறமைகள் இருக்குமோ அவரது திறமைகளை பயன்படுத்தி திருப்திப்படுத்துவோம். சில ஆத்மாக்கள் முரளி கேட்டு திருப்தி அடைகிறார்கள். சிலரோ நன்றாக yoga செய்த பின்பு திருப்தி அடைகிறார்கள். நாம் சுயம் நன்றாக yoga செய்து திருப்தியாக இருப்பதற்கு லட்சியம் வைப்போம். எந்தளவிற்கு நாம் திருப்தியாக இருப்போமோ அந்த அளவிற்கு பிறரையும் திருப்திப்படுத்த முடியும். இதுவே ரகசியமாகும். நாமே அதிருப்தியுடன் இருப்போம் என்றால் நாம் எரிச்சலோடு இருப்போம். நம் முன்னால் வருபவரிடம் சரியாக நடந்து கொள்ள மாட்டோம். கடுமையான வார்த்தைகளை பேசுவோம். இதன் காரணமாக அவர் அதிருப்தி அடைவார். எனவே நமது வார்த்தைகளின் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். பகவானை அடைந்து நான் திருப்தியாக இருக்கின்றேன். நான் திருப்தி மணி ஆத்மா ஆவேன். என்னிடம் திருப்தி என்ற மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கிறது. பிறகு பயிற்சி செய்வோம். பாபா பரந்தாமத்திலிருந்து கீழே இறங்கி வருகின்றார். மெல்ல மெல்ல அவர் கீழே இறங்குவதை காண்போம். அவர் வந்து என் தலை மீது குடிநிழலாக ஆகிவிட்டார். ஓம் சாந்தி.